லட்சத்தில் ஒரு ஆள் இருக்கலாம், கோடியில் ஒரு ஆள் இருக்கலாம். மல்லேஸ்வரி இருந்தாங்க, 210 கிலோ வெயிட்டை தூக்குனாங்க. ஆம்பளை கூட தூக்க முடியாத. அது லட்சத்தில் கோடியில் விதிவிலக்கு பேசக்கூடாது. பொது விதியின் அடிப்படையில் பேசினால் ஒரு பெண் ஆணை விட உடல் அமைப்பில் பலம் குறைந்தவளாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார். பலம் குறைந்தவளுக்கு அவளது உடல் அமைப்புக்கு தகுந்தார் போன்ற வேலையை கொடுக்க வேண்டும். அதிக சுமையை தூக்கி தலையில் வைக்கக்கூடாது. குருவி தலையில பனங்காயை தூக்கி வச்சா தாங்குமா? அது மாதிரி பெண்களுடைய அவர்களுடைய உடல் கூறு, சிந்தனை, உணர்ச்சி, அதற்கு இந்த வேலையை கொடுத்தால் அவர்களால் தாங்க முடியாது. ஏன் தாங்க முடியாது? நாங்கள் எங்களை வச்சு சொல்றோமே, நாங்கள் எங்க மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்றோம். உங்களிடத்துல பேசுறதை பத்தி சொல்ல வரல. முஸ்லீம்களாகவே இருந்து கொண்டு Islam த்தை பத்தி தெரியாம Islam த்திற்கு எதிரான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவர்களிடத்துல போய் தூய்மையான Islam எது, நபிகள் நாயகம் என்ன உங்களுக்கு சொல்லி தந்தாங்க, இதை நாங்கள் விலக்கி கொடுக்குறோம். அப்படி விலக்கி கொடுக்குற வேலையை செய்கிற எங்களை இன்றைக்கும் பல ஊர்களில் ஓட ஓட விரட்டி அடிக்கிறார்கள். மேடையில் பேசி கொண்டிருக்கும் பொழுதே கல்லை கொண்டு எரிகிறார்கள். பல ஊர்களில் மேடையில் பேசும்போது நான் கல்லடி வாங்கியிருக்கிறேன், இன்னைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். அடிக்கிறது யாரு? ஒரு ராமசாமியோ ஒரு அலெக்சாண்டரோ ஒரு ஜார்ஜ் புஷோ அடிக்கிறது இல்லை. அப்துல் காதர், அப்துல் ரஹீமு எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க. நீ என்னடா சொல்றது? நாங்கள் காலகாலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா செய்வோம். தூய Islam லாம் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கள் எங்கள் அப்பா சொன்னதான் செய்வோம் என்று இன்றைக்கும் எங்களை அடிக்கிறார்கள். மேடையில் வைத்துக் கொண்டு கடுமையாக தாக்குகிறார்கள், அறிவாளை வைத்து வெட்டுகிறார்கள். வெட்டுக்களையெல்லாம் வாங்கியிருக்கிறோம். எங்க இந்த பக்கத்தில் ஒரு ஊர் லெப்பக்குடி காடு பக்கத்தில் தானே இருக்குது. லெப்பக்குடி காட்டில் இந்த பக்கம் இருக்கோ, லெப்பக்குடி காட்டில் இதே போல ஒரு பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி எங்களுடைய அமைப்புடைய இன்றைய தலைவர், அன்னைக்கு அந்த அமைப்பு எல்லாம் தோன்றப்படாத காலத்தில் அவரும் அவரோடு சேர்ந்து ஒருத்தரும் போயிருக்க நேரத்தில் அந்த ஊரில் இருக்கிற எங்க சமுதாய மக்கள் அடிச்சதுல இந்த கொள்கையை சொல்வதற்காக வேண்டி போன ஒருத்தர் கொல்லப்பட்டார். ஆளே காலி பண்ணிட்டாங்க. பள்ளிவாசலுக்குள்ள வச்சு அடிச்சு அடியில அதற்கு பிறகு அதை தாங்க முடியாம அதனுடைய தொடர்ச்சி அவர் மரணத்தையே தழுவினார். அப்ப இந்த மாதிரி கடுமையான தாக்குதல்கள், விமர்சனங்கள், அவதூறுகள் எங்க மேல இன்னைக்கு நீங்க இன்டர்நெட் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். எங்க சமுதாயத்துக்காரங்க வச்சு நடத்துவாங்களே, இஷ்டத்துக்கு அவதூறு. நாங்க எங்களை வந்து நெருப்பு மாதிரி வைத்துக் கொண்டிருக்கிறோம். பொருளாதார விஷயத்துல, பெண்களுடைய விஷயத்துல, சமுதாயத்தில் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக மக்களிடத்திலிருந்து வசூலிக்கிற ஒவ்வொரு பைசாவுக்கும் கடவுளிடத்தில் கணக்கு காட்டணும் என்று சொல்லி பார்த்து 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 அவ்வளவு தெளிவான வரவு செலவு வச்சிருக்கிறோம். ஆனால் எங்களை பற்றி எழுதுவார்கள், காசை வாங்கி ஏமாத்திட்டான், போற போக்கில் போட்டு விடுறது, அந்த பொம்பளையோட தொடர்பு, இந்த பொம்பளையோட. இதுவரைக்கும் எங்க மீது சொன்ன குற்றச்சாட்டை யாரும் நிரூபித்தது கிடையாது. சான்றுகளோடு கொண்டு வந்து காட்டி எங்களுக்கு எங்களுடைய தண்டனை குற்றத்தை நிரூபித்தது கிடையாது. ஆனால் செய்கிறார்கள். அதையெல்லாம் நாங்கள் தாங்கி கொண்டு நிற்கிறோம். எப்படி தாங்க முடியுது? எங்களுடைய உடல் பலமும் எங்களுடைய உடல் பலமும் ஆண் என்ற ரீதியில் சமூகத்தில் இருக்கிற வேறுபாடு தான் காரணம்.
இதே வேலையை நீங்க பெண்ணுக்கு கொடுத்தா ஒரு பெண்ணுடைய உணர்ச்சி எப்படிப்பட்டது? இந்த விமர்சனங்களை தாங்கக்கூடிய அளவில் அவருடைய படைப்பு இயற்கை அமைப்பு இருக்கிறதா? அப்படி தாங்கக்கூடிய எத்தனை பேர் நாட்டில் இருக்கிறார்கள்? யாரோ ஒருத்தரை காட்டுவீங்க, ஜெயலலிதா அம்மா இல்லையா அம்பிங்க. மொத்தம் இருக்கிறதுல ஜெயலலிதா மாதிரி 2 பேர் தானே இருக்கிறாங்க. மொத்த பெண்களும் அப்படி இருக்கிறார்களா? தெருவில் ஓட விட்டு அடித்து ஆடைகளை கிழித்து மானபங்கப்படுத்தி அந்த மாதிரி சோதனைகளை எல்லாம் பெண்ணுக்கு கொடுக்கறத ஏன் தங்கச்சியா இருந்தா நான் ஏத்துக்குவேனா? உங்க தங்கச்சியா இருந்தா நீங்க ஏத்துக்கீங்களா? நான் என்ன செய்வேன்? தங்கச்சி நீ போமா, நான் பாத்துக்கிறேன் அப்படித்தானே ஒரு ஆம்பளை சொல்லுவான், ஒரு கணவன் அப்படித்தானே சொல்லுவான், ஒரு தந்தை அப்படித்தானே சொல்லுவாரு. அந்த இடத்தில் Islam இருக்கிறது. இது இவ்வளவு பெரிய சுமையை பெண்ணுக்கு கொடுக்க வேண்டாம், அவள் பலகீனமாகத்தான் இருக்கிறாள், ஆணை விட உடல் வலு குறைந்தவளாக இருக்கிறாள். எனவே இந்த பள்ளியில ஒருத்தர் போய் நிற்கிறதுங்கிறது வெறுமனே தொழுகை நடத்துகிற காரியம் இல்லை, சமூக பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய வேலையாக இருக்கிற காரணத்தினால் அந்த வேலையை பெண்களுக்கு வேண்டாம். வேற வேற வேலை இருக்கிறது, தனித்தனியாக சந்திச்சு செய்ய வேண்டிய வேலை, இதே வேலையை வேற வேற வகையில் செய்ய வேண்டிய வழிமுறைகள் அதுவெல்லாம் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இப்படி ஒரு பொறுப்பை கையில் எடுத்து செய்யக்கூடிய வேலைகள் பெண்ணுக்கு தேவையில்லை என்று Islam சொல்லி இருக்கிறது. அதனால தான் பெண்களை பள்ளிவாசல்களில் நாங்கள் முன்னோடிகளாக நிறுத்தி வைத்து பிரச்சாரம் செய்கிற பணிகளை அவர்கள் கையில் ஒப்படைக்கவில்லை.
இரக்க குணம் கொண்டோரே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
தாய் தந்தையரையோ அல்லது இதில் ஏதாவது ஒருவரையோ இழந்து வாடும் ஆதரவற்ற பிள்ளைகள் நம் சமுதாயத்தில் ஏராளம்.
பெற்றோர்களின் அரவணைப்பின்றி ஏங்கித் தவிக்கும் இவர்களுக்காகவும், பெற்றோர்கள் இருந்தும் வறுமையின் காரணமாக வாழ்வாதாரத்திற்கு வாடிக்கொண்டிருக்கும் சிறுவர்களுக்காகவும் விசாலமான கட்டிடத்தில் அர் ரஹ்மான் சிறுவர் ஆதரவு இல்லம் செயல்பட்டு வருகிறது.
பாசத்தோடும் பரிவோடும் தாயுள்ளத்தோடு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த சிறார்கள்.
மார்க்க நெறியோடும் ஒழுக்க மாண்போடும் நடத்தப்பட்டு வரும் இந்த சிறுவர் ஆதரவு இல்லம் உணவு, உடை உள்ளிட்ட அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சிறுவனுக்காக மாதந்தோறும் ஆகும் செலவு ரூபாய் 4000. ஒரு வருடத்திற்கு ஒரு சிறுவனுக்கு ரூபாய் 48,000 செலவாகிறது.
நானும் அனாதையின் காப்பாளரும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்.
எனவே எங்களோடு சேர்ந்து நீங்களும் இவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட
மறுமையில் அதிகம் அதிகம் நன்மையை பெற்றுத்தரும் இந்த மகத்தான பணிக்கு
உங்களின் ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்கிடுவீர்.
உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் மாநில தலைமையகம்,
எண் 25.
அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
பேர் நாகராசன்.
பிற மதங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என Islam கூறுகிறது. ஆனால் Tamil நாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன் இந்து கோயில்களில் புகுந்து அதிக சிலைகளை சேதப்படுத்தியது முஸ்லிம்கள் என சரித்திரம் கூறுகிறது. இது உண்மையா? அப்படி உண்மை என்றால் இது நியாயமா?
ஐயா ஒரு வரலாற்று ரீதியான கேள்வியை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, பிற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாது என்று Islam சொல்கிறது. அப்படியானால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வெளிநாடுகளிலிருந்து படையெடுத்து வந்து இந்து மத கோவில்களை இடித்ததாக வரலாறு சொல்கிறது, அது சரியா? அந்த வரலாறு உண்மையா? அது ஏற்க முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வரலாற்றில் வந்து நிறைய போர்கள் நடந்திருக்கிறது. முஸ்லீம்கள் முஸ்லீம் மன்னர்களோடு சண்டையிட்ட போர்களும் உண்டு, இந்து மன்னர்கள் இந்து மன்னர்களோடு சண்டையிட்டதும் உண்டு, இந்துக்கள் முஸ்லீம்களோடு, முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களோடு அப்படி மாறி மாறி சண்டையிட்டதும் உண்டு. நாடு பிடிக்கிற ஆசையில பல்வேறு விதமான போர்க்களங்களை உலகம் சந்தித்திருக்கிறது. அவை அனைத்துமே மதத்திற்காக நடந்ததே கிடையாது. இந்த போர்கள்னு நம்ம பார்க்கிறோம்ல, உலக வரலாற்றில் எத்தனை போர் மதத்தை நிறுத்துவதற்காக, என்னுடைய மதத்தை உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக, அல்லது அந்த மக்களிடத்திலே புகுத்துவதற்காக இந்த மக்கள் மீது போர் தொடுக்கப்பட்டதுன்னு ஒரு நாட்டினுடைய சண்டையை காட்டுங்க, நீங்க பார்க்கலாம். அப்படி எங்கேயுமே சண்டை நடந்ததே கிடையாது. ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு, ஒரு நாட்டை கைப்பற்றுறதுக்கு, செல்வத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு, இதற்காகத்தான் உலகத்தில் சண்டைகள் நடந்திருக்கிறது. அதை நீங்க Islam த்தோடு பொருத்தவே கூடாது. இஸ்லாமிய நம்பிக்கையோடு அதை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது, இந்தியாவில் வந்து கொள்ளையடித்தார்கள், இவைகளையெல்லாம் வந்து வழிபாட்டு தலங்கள் இடித்தார்கள் என்று சொல்லப்படுறதுல ரெண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, குறிப்பாக உதாரணமாக சொல்றதாருன்னா இந்த அவுரங்கசீப் மாதிரியான மன்னர்களை சொல்வார்கள். அவுரங்கசீப்பு கோவில்களை இடித்தார், வாள்முனையில் கட்டாயப்படுத்தி மதம் மாறுமாறு வெறுப்பூட்டினார், இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சதாக பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது 100% பொய்யான ஒரு வரலாறு. இது நான் ஏதோ முஸ்லீமா இருக்கிறதுனால முஸ்லீம் தலைவர்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்லவே இல்லை. நிஜமான வரலாற்றை எழுதி வைத்திருக்கிற பல்வேறு இந்து மத வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து சொல்றேன். உதாரணத்துக்கு சொல்றாருன்னா, முன்னால் வந்து எம்பியாக 1967 நினைக்கிறேன், அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த BN Pandey என்பவர் 1967 பாராளுமன்றத்தில் ஒரு உரை நிகழ்த்துகிறார். பாராளுமன்ற அவை குறிப்பிலும் அது இருக்கிறது. 67வது வருஷத்துல அவை குறிப்பை எடுத்து பார்த்தால் இன்றைக்கும் அது அதில் பாதுகாப்பாக இருக்கிறது. அதில் அவர் சொல்கிறார், எனக்கு காசி விஸ்வநாதர் கோவில் ஆலயம் சம்பந்தமாக ஒரு வழக்கு ஒன்று வந்தது. அந்த வழக்கை விசாரிப்பதற்காக பல்வேறு ஆவணங்களை, பழைய பழைய பத்திரங்களை, செப்பு பட்டயங்களை நான் எடுத்து பார்வையிட்டேன். அப்பொழுது எனக்கு வித்தியாசமான வரலாறு ஒன்று கிடைத்தது. அது என்ன வித்தியாச வரலாறு? நான் முஸ்லிம் மன்னர்களை பற்றி, குறிப்பாக அவுரங்கசீப்பை பற்றி என்னுடைய பள்ளி பருவத்திலே படித்த வரலாறு, அவர் இந்துக்களை கொடுமை செய்தார், கோவில்களை இடித்தார், இந்து பெண்களை மானபங்கப்படுத்தினார். இப்படித்தான் நான் வரலாற்றிலே படித்தேன். ஆனால் காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய செப்பு பட்டயத்தில் அந்த கோவிலுக்காக அவுரங்கசீப் மானியமாக நிலம் வழங்கிய செப்பு பட்டயத்தை நான் பார்த்தேன். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, கோவிலை இடிக்கிறவர் தான் கோவிலுக்கு நிலம் கொடுப்பாரா? பொய்யான வரலாற்றை முஸ்லீம்கள் மீது ஒரு தப்பெண்ணம் வர வேண்டும் என்பதற்காக எழுதி வைத்திருக்கிறார்கள். இது ஆங்கிலேயர்களால் எழுதப்பட்ட திட்டமிட்ட சதி. பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொன்னாங்கல்ல, பிரித்தாலும் என்ன பிரித்தாளும் சூழ்ச்சி? இந்துக்களும் முஸ்லீம்களும் நாட்டில் ஒற்றுமையா இருந்தா பிரிட்டிஷ்காரர்கள் இங்க வந்து ஆட்சி செய்ய முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை போட்டுக்கிட்டா நாம அவர்களை எதிர்க்க மாட்டோம். அதுக்காக முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி பொய்யான வரலாறுகளை ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு எழுதினார்கள். முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள், சகிப்புத்தன்மையற்றவர்கள், கொள்ளைக்காரர்கள் அப்படின்ற கருத்துக்களை வரலாறு என்ற பெயரால் எழுதினார்கள். அது பொய்யான வரலாறு என்று பாராளுமன்ற உறுப்பினர் இந்திய பாராளுமன்றத்திலே ஒரு தகவலை பதிவு செய்திருக்கிறார். இதே மாதிரி இன்னும் நீங்க நிறைய பார்க்கலாம். உதாரணமாக சொல்றதாருன்னா திப்பு சுல்தானை பற்றி சொல்வார்கள். திப்பு சுல்தானுடைய வரலாற்றை பாலகிருஷ்ணன் என்ற ஒரு இந்து மதத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடைய ஒரு பெரியவர் டணாயக்கன் கோட்டை என்ற பெயரிலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். டணாயக்கன் கோட்டை என்று சொன்னால் அந்த திப்பு சுல்தானுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை அந்த காலத்தில் டணாயக்கன் கோட்டை என்று சொல்வார்கள். அவர் அந்த டணாயக்கன் கோட்டை என்ற புத்தகத்தில் பாலகிருஷ்ணன் எழுதுகிறார், திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில சண்டை நடக்கிற பொழுது திப்பு சுல்தானின் எல்லைக்கு உட்பட்டிருந்த எல்லா இந்து மத கோவில்களிலும் திப்பு ஜெயிக்க வேண்டும் என்று, ஆங்கிலேயர்கள் அழிய வேண்டும் என்று சத்ரு சம்ஹார யாகத்தை நடத்தினார்கள். சத்ரு சம்ஹார யாகம்னா உங்களுக்கு தெரியும், இந்து மக்களுக்கு தெரியும், எதிரியை அழிக்கும் யாகம். அந்த யாகத்தை ஆங்கிலேயர்கள் அழிய வேண்டும் என்று, திப்பு சுல்தான் ஜெயிக்க வேண்டும் என்று யாகம் நடத்தி இந்து மக்கள் ஜெபித்தார்கள். நான் கேட்கிறேன், இந்து மக்களுடைய ஆலயங்களை கேவலப்படுத்திய முஸ்லிம் மன்னர்களுக்காகத்தான் கோவில்களில் இந்துக்கள் வழிபாடு செய்வார்களா? அப்ப என்ன அர்த்தம்? அவர்கள் துன்புறுத்தவே இல்லை. முஸ்லிம் மன்னர்கள் இந்து மக்களை பகைத்துக் கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்வதா இருந்தா அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் ரொம்ப சிறுபான்மையினர், இந்து சமுதாய மக்கள் தான் பெரும்பான்மையினர். பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமுதாயத்தை ஒரு சிறுபான்மையா இருக்கிற தலைவர்கள் வந்து ஆட்டி படைக்க நினைப்பார்களா?
பெரும்பான்மையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இங்க நிர்வாகம் பண்ண முடியுமா? அதுவும் இந்த காலமாக இருந்தா கூட துப்பாக்கியை வச்சு ஆயுதங்களை வச்சு மிரட்டலாம். அந்த காலத்துல ஆட்களுடைய எண்ணிக்கை தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். சண்டை போட்டு தானே ஜெயிக்க முடியும். அப்ப ஆட்களுடைய எண்ணிக்கையை வைத்து தீர்மானிக்கப்படுகிற நிர்வாகத்தை வைத்திருக்கிற காலத்துல எப்படி இந்து மக்களை முஸ்லிம் மன்னர்கள் வெறுப்பார்கள்? அவர்களை எப்படி சிரமப்படுத்துவார்கள்? அவருடைய கோயில்களை இடித்துவிட்டு எப்படி அவர்களால் இங்கே நிர்வாகம் செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள். இன்னும் கூடுதலாக சொல்வதாக இருந்தால், பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டில் எவ்வளவு நாள் இருந்தான்? அதிகபட்சமா 200 வருஷம். 200 வருஷத்துல அடிச்சு பத்தி ஊருக்கு அனுப்பணும்ல. பிரிட்டிஷ்காரர்கள் நவீன ஆயுதத்தோடு வந்தார்கள். 200 ஆண்டு காலத்திற்குள்ளாக அவர்களை நாட்டை விட்டே விரட்டி விட்டோம். ஆனால் முஸ்லிம் மன்னர்கள் ஏறத்தாழ 700-800 வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். எப்படி முடியும்? அவர்கள் இந்து மக்களுக்கு எதிரிகளாக இருந்திருந்தால், கோவில்களை இடித்திருந்தால் எப்படி 700 ஆண்டு காலம் இந்திய நாட்டு மக்கள் அவர்களை தங்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள்? அப்ப அதுவும் சொல்கிறது, முஸ்லிம் மன்னர்கள் இந்துக்களை பகைத்துக் கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்துக்களுடைய திருப்தியை பெறுவதற்காக Islam த்திலே அனுமதிக்கப்பட்ட பல காரியத்தை கூட செய்ய வேண்டாம் என்று விட்டவர்கள் முஸ்லிம் மன்னர்கள். உதாரணமா பாபரை சொல்லலாம். பாபர் மரணிக்கிற நேரத்தில் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு ஒரு உயில் எழுதுகிறார்.